கனடாவின் ரொரன்ரோவில் பனிப்புயல்களின் போது மற்ற வாகனங்களுக்கு இடையூறு விளைவிக்கும் ஓட்டுநர்களுக்கு அதிக அபராதம் விதிக்கப்பட உள்ளது. இதற்கமைய அபராதம் இருநூறு டொலர்களில் இருந்து ஐநூறு டொலர்களாக உள்ளது. கடந்த குளிர்காலத்தில் ஏற்பட்ட பாரிய பனிப்புயலின் பின்னர் இது நடைமுறைக்கு வந்துள்ளது. கடந்த குளிர்காலத்தில் ஓட்டுநர் இடையூறுகளால் சாலைகள் அடைக்கப்படுதல் மற்றும் நடைபாதைகள் பயன்படுத்த கடினமாக இருத்தல் போன்ற பெரிய பிரச்சினைகள் ஏற்பட்டன. இந்த நிலையில் புதிய அபராதம் மற்றும் பிற விதி மாற்றங்கள் நகர சபையில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இது தொடர்பான வாக்கெடுப்பின் போது ஆதரவாக இருபத்தோரு பேரும் எதிராக நான்கு வாக்குகளும் வழங்கப்பட்டுள்ளன. கடந்த குளிர்காலத்தில் காணப்பட்ட தாமதங்கள் மற்றும் சிக்கல்களை தடுக்கும் நோக்கில் இந்த மாற்றம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. கடந்த குளிர்காலத்தில் பனிப்பொழிவு வழமைக்கு மாறாக அதிகமாக இருந்தது. குறிப்பாக பிப்ரவரியில் தொன்னூற்று நான்கு சென்டிமீட்டருக்கும் அதிகமாக பனிப்பொழிவு பதிவாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.